இந்த வீடியோவில் குறிப்பாக சில பேர் கேட்டிருந்தாங்க, முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் இந்த அட்டார் ஏடிஓஆர் அந்த வெஹிக்கிள் பிரம்மாண்டமாக ஏதோ ஒரு பெரிய ஜெயண்ட் வரா மாதிரி இருக்கும் அது. அது அதுக்கப்புறம் பல நிகழ்வு பார்கவஸ்திரா இந்த மாதிரி பல வீடியோக்கள் நான் போடும்போது அதில் சில பேர் கமெண்ட்ல இன்னும் பல விதமான ஆயுதங்கள் கம்பெனிகள் அதை பற்றி சொல்லுங்கள் சார். ஸோ இப்போ நான் அதனால் என்ன பண்ணேன்னா, ஏற்கனவே தெரியும் எதனால் அப்படின்னா டிஃபென்ஸு சார்ந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கம்பெனிகள் எந்தெந்த மாதிரிலாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இந்திய இராணுவம், விமானப்படை, கடற்படை இவங்களுக்கெல்லாம் எந்தெந்த விதத்துலலாம் ரொம்ப உதவியாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. நிறைய படிச்சிருக்கோம், தெரியும் நமக்கும். அதில் பல கம்பெனிகள் வந்து நமக்கு தெரிஞ்சு பொதுத்துறை நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த Hindustan Aeronautics, Cochin shipyard, Garden Reach shipyard engineering, அதுக்கப்புறம் மசகான் டாக்கு, இதெல்லாம் கடல் சார். அதுக்கு அதை தவிர வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், டிஆர்டிஓ தான் எல்லாத்துக்குமே தலைமை, அதுக்கப்புறம் இஸ்ரோ, அதை பற்றி கேட்கவே வேணாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பிரம்மோஸ்னுடைய கம்பெனி தனியாக, அது வந்து ரஷ்யா கூட்டு தயாரிப்பில் இருக்கு, உத்தரப்பிரதேசில் இருக்கு. இதை தவிர பல கம்பெனிகள், பிஇஎல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், அதுக்கப்புறம் பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட், அதுதான் வந்து இந்த மிசைல்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறது பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட். அதுக்கப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச்இஎல்னு ஒன்று இருக்கு, அது வந்து பல அதுலேயும் சில கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய உத்தரப்பிரதேஷ் முதல்வருக்கு மிக மிக விரும்பக்கூடிய ஒரு கம்பெனி பாரத் எர்த் மூவர்ஸ், புல்டோசர்லாம் பண்றாங்க. அது தவிர ஆனால் பல விதத்துலையும் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தாலும், அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு பொதுத்துறை நிறுவனங்கள் மட்டும்தான் வந்து இராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலையோ அதில் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க, பிரைவேட் கம்பெனிஸும் இதுல சேர்ந்துக்கலாம். ஆனா அப்ப வந்து என்னன்னா பெரிய அளவுல முன்னெடுக்கப்படலை. அதனால இப்ப ஆனா கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நூற்றுக்கணக்கான கம்பெனிகள் வந்து இந்தியாவினுடைய டிஃபென்ஸுக்காக பல விதத்துல பல முன்னெடுப்புகளை செஞ்சு உற்பத்திகளை செஞ்சு சப்போர்ட்டிவ் சிஸ்டம்ஸை கொண்டு வந்து நிறைய பண்றாங்க. அதுல சில முக்கியமான கம்பெனிகளை பத்தி உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலான்னு யோசிச்சு இப்ப முதல் கம்பெனியா எதை எடுத்திருக்கேன் அப்படின்னா bharat forge limited அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இது வந்து கல்யாணி குரூப் அப்படிங்கிற கம் குரூப்ல வர்ற கம்பெனி இது. இந்த கல்யாணி குழுமத்தின் கீழே பல கம்பெனிகள் இருக்கு. ஆனா அதுல மிக மிக முக்கியமான ஒரு கம்பெனி எது பாத்தீங்கன்னாக்கா இந்த bharat forge. இந்த bharat forge வந்து என்ன பண்ணாங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஃபோர்ஜிங்லாம் பண்ணுவாங்க. கிராங்க் ஷாஃப்ட், அதுக்கப்புறம் இந்த இந்த செயின்ஸ் அதெல்லாம் பண்றாங்க. அதாவது சேசிஸ் அப்படின்னா மிகப்பெரிய வண்டிகளுக்கான சேசிஸ். ஆக்சுவலா அவங்க வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுல இந்த சேசிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிராங்க் ஷாஃப்ட், சேசிஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்க, ஏற்றுமதி செய்யறாங்க. அமெரிக்கால வந்து இந்த class eight, class ten truck அப்படின்லாம் சொல்லுவாங்க, கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அதற்கான இந்த சேசிஸ், கிராங்க் ஷாஃப்ட், பல உதிரி பாகங்கள் எல்லாமே ஃபோர்ஜிங். என்ஜின் கூட, என்ஜின் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆட்டோமொபைல் என்ஜினோ வேற எந்த என்ஜினுமே அது ஒரு சிங்கிள் யூனிட்டா இருக்கணும், அதுல பார்ட்ஸ் இருக்கக்கூடாது. ஒரு நட்டு போல்ட்டை போட்டு அந்த என்ஜினை வந்து நீங்க அதை வந்து ஃபோர்ஜ் பண்ணணும், ஒரே யூனிட்டா செய்யணும். ஏன்னா அந்த நட்டு போல்ட்டில் அதனுடைய வைப்ரேஷன் அது கழண்டுட்டு வந்தாலும் வந்துடும். அதனால அது மாதிரி ஃபோர்ஜிங். அந்த ஃபோர்ஜிங்ல வந்து இவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட். bharat forge தான் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் பயனியர்னு வாங்கல, அது மாதிரி அது மாதிரி அவங்க. ஸோ அந்த கம்பெனிக்கு வந்து பல டிஃபென்ஸ் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பல விதமான ஆயுதங்களை பண்றாங்க. ஈவன் அவங்க வந்து இந்த ஸ்னைப்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கன், ஓகேங்களா, இதெல்லாம் லாங் ரேஞ்சு கன்னு, டெலஸ்கோப் இருக்கும் அதில். அப்புறம் அசால்ட் ரைஃபிள் கிடையாது. அசால்ட் ரைஃபிள் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி போன்ற ரைஃபிளை வந்து இதில் பண்ணுறாங்க. யூபி உத்தரப்பிரதேஷில் ரஷ்ய கூட்டு தயாரிப்பில் ஒன்று செய்யுது. இவங்க வந்து ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. அதை தவிர வந்து சின்ன சின்ன ஸ்மால் ஆர்ம்ஸ்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில வகையான அசால்ட் ரைஃபிள்ஸ் கூட பண்ணுறாங்க. எஃப்ஐசிவி அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்குது, அதாவது fire support vehicles for Indian army. ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே அதை போய் இதை தடுத்து நிறுத்துறதுக்கு, அதை தீ அணைப்பு, அந்த மாதிரி பாதுகாப்பு சமயம். இது இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் அப்படின்னு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க, பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது வந்து இந்தியாவிற்கு நட்பு நாடாக இருக்கணும், மிக முக்கியமான கண்டிஷன். அதுக்கப்புறம் இந்திய அரசாங்கத்தினுடைய பர்மிஷன்லாம் இருக்குது, ஏகப்பட்ட பர்மிஷன் இருக்குது, அது எல்லாமே. ஆனால் இப்பெல்லாம் விரைவாக அந்த பர்மிஷன்லாம் கொடுக்கப்படுது. முன்ன மாதிரி ஃபைல் போனால் ஆறு மாதம் தூங்கிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு ஏதாவது சார் நீங்கள் வந்து ரப் த ஃபா ஃபார்ம்ஸ் அப்படின்னு கிரீஸ் த ஃபார்ம்ஸ்வாங்களா, அது பண்ணாதான் ஃபைல் கையெழுத்து போடுவாங்க. அந்த மாதிரி இல்லை இப்போ. ஏன்னா கடந்த பதினா பதினோரு வருடத்துல ஒன்றும் பெரிய அளவில் எந்த விதமான ஊழலும் நடந்ததா தெரியல இந்த மத்திய அரசு இருக்கிற வரைக்கும். பலதும் நம்ம பார்த்துட்டோம். இந்த கம்பெனி வந்து இது கல்யாணி குரூப்ல இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க வந்து கல்யாணி ஸ்ட்ராட்டஜிக் சர்வீசஸ் கம்பெனி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தான் வந்து இந்தியா அதில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இதில் வந்து ஒரு சில முக்கியமான அவங்க தயாரிக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள் மற்றும் வெஹிக்கிள்ஸ் இது மாதிரி அதை பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிலரி கன். அந்த ஆர்டிலரி கன்ல வந்து ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அம்யூனிஷன்ஸ் இருக்கு, அம்யூனிஷன்ஸ் வந்து பல விதமான, அதை இப்போ போக வேணாம். இந்த ஆர்டிலரி கன்ல வந்து என்னென்னா ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்கு அப்படின்றாங்க. ஒன்று வந்து ஒரு ட்ரக்ல மவுண்ட் பண்ணிடுறாங்க அதை, சரிங்களா? அந்த ட்ரக்கு வந்து மொபிலிட்டி இருக்கும். அதை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாலு கால் மாதிரி இருக்கும், அதை அப்படியே பிரித்து வச்சுட்டு அங்கேருந்து ஷூட் பண்ணுவாங்க. அந்த ட்ரக் மூவ் ஆகும். அது ஒன்று. இந்த ஆர்டிலரி கன் வந்து என்ன சொல்றாங்கன்னா advanced towed artillery gun system அப்படின்றாங்க. அதாவது ஏடிஏஜிஎஸ் அப்படிங்கிறாங்க.
இது வந்து ட்ரக்கில் வந்து அந்த ட்ரக்கையுமே இந்த bharat forge கம்பெனி தான் தயாரிக்கிறாங்க. கல்யாணி குரூப் தான் அவங்க அதையே தயாரிக்கிறாங்க. இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இராணுவ தளவாடமாக பார்க்கப்படுகிறது. எதனால பார்க்கப்படுகிறதுனா, இது வந்து ஆல் டெரைன், எங்க மலைப்பாங்கான பகுதி, டெசர்ட்டு, சகதி சேறு இருக்கிற எல்லா இடத்துலையுமே இது இயங்கக்கூடியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மிகப்பெரிய பங்கு ஆற்றி இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். அடுத்தது கருடா அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம். இதே ஆர்டிலரி, இதே ஏடி ஏஜிஎஸ் தான், advanced towed artillery gun system. அதுல வந்து கருடா அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இது ரொம்ப முக்கியங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கருடா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேரா லிஃப்ட் பண்ணிடலாம், பண்ணிட்டு பேரா டிராப்பும் பண்ணிடலாம். அதாவது ஒரு ஹெலிகாப்டர்லையோ ஒரு விமானத்திலேயோ அதை ஏற்றிடலாம். ஏற்றி அப்படியே கொண்டு போய் சி செவன்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய டேங்க் எல்லாம் கூட அது உள்ள போகும். நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய டேங்க் எல்லாமே உள்ள போகும். இந்த ட்ரக்கை கொண்டு போய் அதில் வச்சிருவாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, எந்த இடத்துல வந்து நல்லா கவனிங்க, ஏறும்போது அந்த பிளேன்ல ஏற்றிடுவாங்க, அது ரன்வேல போய் டேக் ஆஃப் ஆகி மேலே போயிடும். ஆனால் ஒரு மலைப்பாங்கான இடத்துல அங்கே ரன்வே இருக்காது. அந்த இடத்துல அது வேணும் அப்படின்னும் போது பேரா டிராப் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கயத்துல கட்டி பேராசூட்ல இருந்து எப்படி இறங்குறதோ அது மாதிரி அங்கே ட்ராப் பண்ணிடுவாங்க. அந்த எந்த இடத்துக்கு தேவையோ இந்த பிளேன் அந்த கருடாவை அங்கே அந்த வெப்பன் சிஸ்டத்தை அங்கே கொண்டு போகும், அங்கே ட்ராப் பண்ணிடும். ட்ராப் பண்ண உடனே அதனுடைய தலைவர் baba kalyani அப்படிங்கிறவர் தான் சேர்மன் பாரத் ஃபோர்ஜினுடைய. ரொம்ப பெருமையா சொல்றாரு அவர். என்ன சொல்லியிருக்காருன்னா, மூணு நிமிஷம் தான் தேவை, பிளேன்ல கருடா போகுது, எந்த மலைப்பாங்கான இடத்துலயோ வேற எந்த இடத்துலயோ வேணுமோ டெசர்ட்லயோ அங்க டிராப் பண்றாங்க. போன உடனே மூணே நிமிஷத்துல உடனே பிரிச்சு போட்டு எல்லாத்தையும் செஞ்சு அந்த ட்ரக்கு ஃபயரிங்க்கு ரெடி ஆயிடும். மூணு நிமிஷம் தான் அப்படிங்கிறாரு அவர். அதை வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறார். எல்லாமே ட்ரையல், பல விதமான ட்ரையல், பல வகையில ட்ரையல் எல்லாமே செஞ்சு ஃபைனலா அப்ரூவ் ஆகி இப்ப ப்ராடக்ட் கொடுத்தாச்சு, இந்தியன் ஆர்மி யூஸ் பண்ணுது அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல் நமக்கு. இந்த கருடா வந்து அவர் சொல்றாரு, பாரத் ஃபோர்ஜுக்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு இராணுவ தளவாடம் இது அப்படின்னு. இது எல்லாமே அவர் என்ன சொல்றாருன்னா, நூத்தி ஐந்து மில்லிமீட்டர் கேலிபர் குண்டு தாக்கக்கூடியது அதுல போகும் அப்படிங்கிற. ஆனா அந்த ட்ரக்ல வச்சிருக்கிறது வந்து அது வந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் கேலிபர்ல இருக்கக்கூடியது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு அவர். இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, இந்த ரெண்டு ட்ரக்குமே முன்னூத்தி அறுபது டிகிரியில சுழன்று அடிக்கக்கூடியது. கன் இப்படி வச்சிருக்கீங்க, நேரா தாக்கணும், திருப்பணும்னா நீங்க வண்டியவே திருப்பணும் அந்த மாதிரி. இதுல அப்படி கிடையாது. இந்த பிளாட்ஃபார்ம் வந்து அது அப்படியே சுத்துமா, முன்னூத்தி அறுபது டிகிரியில அப்படியே சுத்தி எந்த டைரக்ஷன்ல வேணுமோ உங்களுக்கு வந்து அது குண்டை வீசி அடிக்கும் அப்படிங்கிறது தான். So three sixty degree enabled versatile அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிக மிக முக்கியமான இது பார்க்குறோம். இதை தவிர அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொன்று, Kalyani M four armoured vehicle அப்படின்னு இது வந்து பல சாதனைகளை செஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னு, இது வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள். ஆர்மர்டு வெஹிக்கிள்னா நீங்க பாத்துருக்கீங்க, ஒரு கூண்டு மாதிரி இருக்கும், ரொம்ப மேல ஒரு ஒரு இது இருக்கும், அது வழியா வந்து ஒரு ராணுவ வீரர் மேல போயிட்டு கன் வச்சிருப்பாரு. அப்புறம் சைடுலலாம் ஃபுல்லா இதுவாக இருக்கும், குண்டு துளைக்க முடியாத அதனுடைய வடிவமைப்பு இருக்கும். சைடில் இந்த அயர்ன் அண்ட் ஸ்டீல்லாம் போட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உள்ள ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, அவங்க பல ஆயுதங்களை வச்சிருப்பாங்க. அதன் மூலமா அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் சரியா இருக்கும். அந்த ஆர்மர்டு வெஹிக்கிள் வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் யாருக்கிட்டையுமே இந்த ஆர் ஆர்மர்டு வெஹிக்கிள் கிடையாது, இது யாருமே ப்ரொடியூஸ் பண்ணலை, நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் கம்பெனியாக பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மகேந்திரா மகேந்திரா வந்திருக்காங்க, அந்த அந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அது மாதிரி பல கம்பெனிகளை நான் உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன், அவங்க என்னென்ன ஆயுதங்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ வந்து இந்த Kalyani M four armoured வெஹிக்கிளை பற்றி அவர் சொல்றது என்னன்னா, கல்வான்ல முதல் முதல்ல இந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணப்பட்டதுங்கிறாரு. கல்வான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். வந்து சைனா தன்னுடைய வீரர்களை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி வச்சாங்க. இந்தியா அவங்க போனாங்க, அவங்க வந்து இந்த முள் கம்பிகளால் தாக்கப்பட்டார்கள் இந்திய வீரர்களை. உடனே இந்தியா பதிலடி கொடுத்து அவங்க எல்லாத்தையும் தூக்கி அந்த கல்வான் ரிவர்ல தூக்கி போட்டுட்டாங்க. நிறைய பேர் இறந்தாங்க. ஆனால் சைனா ஒத்துக்கல. அதுக்கப்புறம் அவங்க தன்னை தானே பின்வாங்கிட்டாங்க, போயிட்டாங்க. அதாவது அந்த லைன்லேருந்து பின்வாங்கி அவங்களுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு பின்னாடி அதுலேருந்து ஒரு ஐந்து மீட்டரோ பத்து மீட்டரோ பின்வாங்க சொல்லி இது பண்ணது. கையெழுத்துலாம் போட்டாங்க, ஜெய்சங்கர் பேசினாரு, எல்லாம் நடந்தது. அதன்படி அது அந்த கல்வான்ல பதினெட்டாயிரம் அடி உயரம் இல்ல இருபதாயிரம் அடி உயரத்து வரைக்கும் திறமையாக செயல்பட்ட ஒரு ஆர்மர்டு வெஹிக்கிள் இந்தியாவால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னும் போது இது மிகப்பெரிய எனக்கு பெருமை. இது ஒண்ணு அங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இது வந்து அங்க செயல்பட்டது அப்படிங்கிறத Baba Kalyani chairman Bharat Forge group சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இந்த மாதிரி பல விதமான இந்த குறிப்பா வந்து இந்த M four Kalyani M four armoured vehicle, advanced towed artillery gun system, அதுல ரெண்டு பிளாட்ஃபார்ம், பல விதமான ஸ்னிப்பர், அதுக்கப்புறம் அசால்ட் ரைஃபிள்ஸு, அதுக்கப்புறம் அம்யூனிஷன்ஸ், ஏகப்பட்ட அம்யூனிஷன்ஸ் இருக்கு அவங்க ப்ரொடியூஸ் பண்றது. அது எல்லாமே உபகரணங்கள் எல்லாமே செய்கிறான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த எம் ஃபோர்ல இன்னொரு குறிப்பாக என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதை வந்து ஒயிட் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த வெஹிக்கிள்ஸ் மட்டும் யுனைடெட் நேஷன்ஸுக்கு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது திறமையாக செயல்படுதுன்னு அவங்களும் சர்டிஃபை பண்ணியிருக்காங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இது மிக மிக முக்கியமான ஒரு இது. இவங்களுடைய ஃபேக்ட்ரி வந்து ஜெஜூரி அப்படின்னு ஒரு இடத்துல புனாக்கு பக்கத்தில் இருக்குது, அது மகாராஷ்டிராவில் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் இவங்களுடைய தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஹைலி செக்யூர்டு பிளேஸ் அப்படிங்கிறாங்க. இந்த bharat forge வந்து இந்திய பங்கு சந்தையில் ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு கம்பெனி. அதனுடைய ஜஸ்ட் அது விலை மட்டும் ஜஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன். பலராலும் இப்போ நல்ல இந்த பரிந்துரைக்கப்பட்ட கம்பெனி, பலர் பரிந்துரைச்சிருக்காங்க அனலிஸ்ட் எல்லாம். என்ன மாதிரினா இதனுடைய இந்த ஐம்பத்தி இரண்டு வாரங்கள்ல குறைந்த விலை நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கு. அதுக்கப்புறம் போன அதிகபட்ச ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி சொச்ச ரூபாய், ஐநூத்தி இருபத்தஞ்சோ ஐம்பதோ அந்த விலையில இருந்திருக்கு. ஸோ தொ தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அப்படியே டபுள் அந்த மாதிரியா இருக்கு. இப்ப சமீபத்திய விலை போன வெள்ளிக்கிழமை, அதாவது
கடந்த பதினாறாம் தேதி மே மாதம் இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுன்னு இருந்து க்ளோஸ் ஆயிருக்கு.
இது ஒரு நல்ல ஷேராக படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பல வல்லுநர்கள் பரிந்துரை செய்திருக்காங்க. ஸோ bharat forge வந்து ஒரு மைல்கல். மேலும் மேலும் அவங்க இன்னும் பல முன்னெடுப்புகளை செய்ய போறாங்க டிஃபென்ஸை. அதுல வந்து குறிப்பா அவர் சொல்லும்போது baba kalyani வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் ஆரம்பிச்சோம், ஆனா பாரத பிரதமர் வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னும் வேகம் எடுத்தது. அவருடைய கொள்கையான ஆத்ம நிர்பர் பாரத்ல, அதுவும் குறிப்பா இராணுவ தளவாடங்கள்ல சுய சார்பு நிலை இருக்கணும், அடுத்த நாட்டை நம்பி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல கண்ணோட்டத்துல நாங்க இதை முன்னெடுத்து செய்யறோம். அவர் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவும் பக்கபலமாகவும் இருக்காரு அப்படின்னு baba kalyani சொல்லியிருக்காரு. இதை தவிர இன்னொரு இது என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்பிக்கை இந்தியாவில் வந்து வளர்ந்துகிட்டு வருது. நம்மகிட்ட பல தொழில் வல்லுநர்கள்லாம் இருக்காங்க, அதே மாதிரி பொறியாளர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருடைய திறமையும் நம்ம ரொம்ப இது பண்றோம். அதனால இந்தியாவில் வந்து இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு வருது. அதனால நம்ம வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னால் என்னுடைய கம்பெனி மூலமா இந்தியாவினுடைய இராணுவ செக்டாருக்கு வந்து நான் சில பங்களிப்புகளை அடிக்கிறத நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு அவர். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.